திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் தன்னோட அழகான சிரிப்பால முப்புறங்களை எரித்த கதையை பற்றி பார்ப்போம். தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி இந்த மூன்று அரக்கர்களும் பிரம்மாவை நோக்கி கடுமையாக தவம் புரியுறாங்க. இவங்க தவத்தின் பலனா பிரம்மா கிட்ட இருந்து ரெண்டு வரங்களையும் பெறுறாங்க. பொன், வெள்ளி, இரும்பு இதால செய்யப்பட்ட மூன்று மதில்கள் சூழ்ந்த மூன்று நகரங்களை பெறுறாங்க. இதைத்தான் முப்புறம் அல்லது திரிபுரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று கோட்டைகளும் வானத்துல பறக்கிற மாதிரி அமைந்த கோட்டைகள். இந்த மூன்று கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில் எப்போ வருதோ அப்பதான், அதுவும் ஒரே ஒரு அம்புனால மட்டும்தான் இதை அழிக்க முடியும் அப்படிங்கிற வரத்தையும் பிரம்மா கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. இந்த ரெண்டு வரத்தையும் வாங்கிடுறாங்க. இந்த மூன்று கோட்டைக்குள்ளேயும் 3000 அசுர குடும்பங்கள் வாழ்ந்து வருது. இவங்க தொடக்கத்துல சிவனை வணங்கி சிவ நெறியில தான் வாழ்ந்து வர்றாங்க. ஆனா நாரத முனிவரோட தூண்டுதலால திருமால் இங்க இருக்கிறவங்களை எல்லாம் பௌத்தர்களா மாத்திடுறாரு. இந்த முப்புறங்கள்ல வாழ்ற சுதன்மன், சுசீலன், சுபூத்தி இந்த மூணு பேர் மட்டும் திருமாலோட மாயையில விழுகாம சிவநெறியை பின்பற்றி தினமும் சிவபூஜை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. முப்புறத்துல இருக்கிற அசுரர்கள் எல்லாம் தேவர்களையும் மக்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. இதனால தேவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமானோட ஆணைப்படி பூலோகத்தை தேராகவும் சூரியனையும் சந்திரனையும் தேரின் சக்கரங்களாகவும் நான்கு வேதங்களை நான்கு குதிரைகளாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் கொண்டு ஒரு ரதத்தை செய்கிறாங்க. சிவபெருமான் மேருமலையை வில்லாகவும் வாசுகி பாம்பை நாணாவும் கொண்டு திரிபுரங்களை எரிக்க புறப்படுறார். அப்போ தேவர்கள் மனசுக்குள்ள நம்ம எல்லாரோட சக்தினாலதான் சிவபெருமானால இந்த கோட்டையை அழிக்க முடியுது அப்படிங்கிற ஆணவம் வருது. சிவபெருமானுக்கு இது தெரியாமலா போகும்? தேவர்களோட அகம்பாவத்தை அழிக்கணும்னு நினைச்சு சிவபெருமான் அழகா சிரிக்கிறார். அடுத்த கணமே தேர் முறியுது. மீண்டும் ஒரு முறை சிவபெருமான் சிரிக்க உலகமே நடுங்கிற மாதிரி ஒரு தீப்பிழம்பு உருவாகி ஒரே நொடியில அசுரர்களுடைய மூன்று கோட்டைகளையும் அழிச்சு சாம்பலாக்கிடுச்சு. இத பார்த்த தேவர்கள் எல்லாம் வெக்கி தலை குனிறாங்க. தன்னோட சிரிப்பாலே திரிபுரத்தை எரித்த சிவபெருமானுக்கு திரிபுராந்தகன் அப்படிங்கிற பெயர் வருது. ஆனா முப்புறத்துல சிவபூஜை செஞ்சு வந்தாங்கல்ல ஒரு 3 பேரு, அவங்க மட்டும் நெருப்புல அழியாம தப்பிச்சிடுறாங்க. சிவபெருமானோட அருளால சுதன்மனும் சுசீலனும் தண்டி முண்டி என்ற பெயரோடு சிவ கணங்களா மாறி இன்னைக்கும் எல்லா சிவன் கோவில்களிலும் துவாரபாலகர் என்ற பெயரோட கோயிலோட வாயிற் காவலனாகும் பேரு பெறாங்க.
சுபுத்தி சிவகணங்கள்ல ஒருவனாகி சிவபிரான் நடனமாடும் போது குடமுழவு என்ற பேரிகையை கொட்டும் திருப்பணி செய்யும் பேரு பெறாரு. இந்த திருவிளையாடலைத்தான் மாணிக்க வாசகர் ஏற்றார் மூதூர் எழில் நகை ஏரியின் வேள்வி தாங்கு அன்று அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். இப்படி தன்னோட சிரிப்பால முப்புறங்களை எரிச்சது மாதிரி அடியார்களான எங்க கிட்ட இருக்கிற இந்த பிறவி பிணிக்கு காரணமா இருக்கிற மும்மலங்களையும் சுட்டரிச்சு அவனோட எங்களை சேர்த்துக்கிட்டான் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் அருள் பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வளாமை ஒடுக்கினன் அப்படின்னு பாடியிருக்கார். இறைவனோட அடியவனான எனக்கு உள்ளங்கையில இருக்கிற நெல்லிக்கனி மாதிரி என் கூடவே இருந்து எனக்கு பேரின்பத்தை தந்துக்கிட்டே இருக்கானே. இறைவனோட அருளால நான் அனுபவிச்ச இந்த அனுபவத்தை எல்லாம் உங்ககிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாம நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இனியும் நான் வாழ்றது சரியா முறைதானா அப்படின்னு தன்னோட இயலாமையை சொல்றாரு மாணிக்க வாசகர். இதைத்தான் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன் சொல்லுவது அறியேன் வாலி முறையோ அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அமைச்சராயிருந்த என்ன எப்படி இப்படி மாத்திட்டாரு, எனக்கு புரியவே இல்லையே. நாயை போல கேவலமான எனக்கும் அருள் செஞ்சத என்னால தாங்கவும் முடியலையே. இந்த ஆனந்தத்தை பெறுவதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லையே, செத்துடலாம் போல இருக்கு. இதைத்தான் மாணிக்க வாசகர் தரியேன் நாயேன் தான் என செய்தது தெரியேன் ஆ ஆ செத்தேன் அப்படின்னு பாடியிருக்கார். எனக்கு அவன் அருளிய பேரின்பத்தை என்னால் அளக்கவும் முடியல, இந்த இன்பத்தை பருக பருக தெவிட்டவும் மாட்டேங்குது. இந்த பேரின்பத்தை அப்படியே விழுங்குகிற ஆற்றலும் எனக்கு இல்லாதவனா நான் இருக்கேன். இதைத்தான் மாணிக்க வாசகர் பாடுறாரு. அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆறேன் விழுங்கியும் ஒள்ளக்கில்லேன் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.